ஹலோ விவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்பட போகிறது. இதை வைத்துதான் மகர ராசி நேயர்களுக்கான பலன்களுமே கணிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது மகர ராசி நேயர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையானது எப்படி அமைஞ்சிருக்கு, அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி இருக்க போகிறது, லாபத்தை கொடுக்க போகக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது நீங்க நஷ்டங்களை சந்திக்க போகிறீர்களா என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. அதாவது மகர ராசி நேயர்களுக்கு இத்தனை வருட காலமாகவே ஏழரை சனியின் மூலமாக நிறைய சங்கடங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இப்போதுதான் மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது முற்றிலுமாக விலகி இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எனவே இப்படிப்பட்ட இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இனி வரப்போகின்ற இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிலைமையானது எப்படி அமைய போகிறது, அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை எல்லாத்திலையுமே முன்னேற்றகரமான சூழலானது இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்க போறீங்களா என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம சில பிரச்சனைகளை சந்திக்கும் போதுதான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நம்ம ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம பலருமே யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை இன்றே நம்ம தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதத்துடைய கடைசி பதினெட்டு நாட்கள் இதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்வதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதனால தொழில்ல நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட்டு லாபமானது கிடைக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினொன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பௌர்ணமியானது வரப்போகிறது. இதன் பிறகுதான் ஜோதிட ரீதியாகவும் சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. அதாவது பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். அதே நாள் கேது பகவான் பாக்கிய ஸ்தானத்துல இருந்து அஷ்டம ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில இருந்து சுகஸ்தானத்திற்கும் மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது இந்த பௌர்ணமிக்கு பிறகு அதிகமாக ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ள நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதத்துடைய கடைசி பதினெட்டு நாட்களானது நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
காரியம் என்னன்னா, எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய வகையில சுபமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க எந்த விஷயங்களை தொடங்கினாலும் சரிங்க, மகர ராசி நேயர்களுக்கு அதுல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைய போகிறது. மேலும் பணப்புழக்கமானது நல்லபடியாக அதிகரிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. பணத்திற்கு எந்தவித குறைவுமே இருக்காதுங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒரே விஷயம் விஷயம் தாங்க, கடினமாக உழைக்கணுங்க. உழைச்சிங்கன்னா அதற்கேற்ப நல்ல ஒரு வருமானமானது கைக்கு வரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைய போகிறது. மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. தாயுடைய உடல் நலத்துல தகுந்த அக்கறை காட்ட வேண்டியது மிகவுமே அவசியம். எந்த அளவுக்கு தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறீங்களோ அந்த அளவிற்கு பல பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். அதாவது அவங்க ஆல்ரெடி டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்டா இருக்காங்க அப்படின்னா அவங்க சரிவர அவங்களுடைய மருந்துகளை எடுத்துக்கிறாங்களா, அதே போல அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தகுந்தவாறு தான் உணவுகளை எடுத்துக்கொள்றாங்களா, இல்லைன்னா வாய்க்கு ருசிக்கு ஆசைப்பட்டு சில தவறான உணவுகளை எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிற இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கண்காணிச்சுட்டு வந்தாவே போதுங்க. அதே போல அவங்க சரியா சாப்பிட்றாங்களா இல்லையா அப்படிங்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கவனிச்சுக்கும் போது அவங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதையும் நம்ம தவிர்த்து கொள்ளலாம். வழக்கு தொடர்பான விவகாரங்கள்ல உங்களுடைய மனமானது விரும்பும்படியான வெற்றிகளானது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ஏதாவது நீதிமன்றங்கள்ல வழக்குகள் தொடர்ந்து இருந்தா இப்போது மகர ராசி நேயர்களாகிய உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. பிற இடங்களுக்கு மாற்றலும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வகையில இருக்க போகிறது. உங்களின் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையானது உயரக்கூடிய வகையில உங்களுடைய செயல்திறனானது இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாகவே உங்களது கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா நிறைவேறக்கூடிய வகையில வாய்ப்புகளுமே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு உங்களுடைய தகுந்த முயற்சிகளுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை வாய்ப்பானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைய போகிறது. தொழிலதிபர்கள் கடந்த காலங்களில் மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் எல்லாமே மாறி நம்பிக்கை ஒளியானது பிறக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைய போகிறது. புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று சிறந்த முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதே போல மகர ராசி நேயர்கள் பால் பண்ணை அதிபர்களாக இருக்கக்கூடியவர்கள் தகுந்த ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் நீண்ட நாட்களாகவே பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தெய்வத்துடைய அனுகூலத்தால குழந்தை பாக்கியமானது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. நிறைய மகர ராசி நேயர்கள் நம்முடைய கமெண்ட்ஸ்ல கூட கேட்டிருந்தாங்க, நாங்க வந்து குழந்தை பாக்கியத்திற்காக காத்து இருக்கோங்க, ஆனா ஏதாவது ஒரு தடையானது வந்துருது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட தம்பதியர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமானது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. இப்போது அனைத்து தெய்வங்களுடைய அருளாசியுமே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. எனவேதான் இந்த நேர காலத்துல உங்களுடைய முயற்சிகளை நீங்க கொஞ்சமா போட்டா கூட போதுங்க, அதற்கேற்ப நல்ல ஒரு பிரதிபலனை பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்துடைய அனுகூலத்தின் மூலமாக உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, நீங்க ஏதாவது ஒரு வகையில முயற்சிகள் செய்யும் போது அந்த முயற்சிக்கு ஏற்ப நல்ல ஒரு பலனானது கிடைக்கக்கூடிய வகையில இனி அமைய போகிறது. வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா உங்களுடன் அன்பாக பேசி பழகுவார்கள். இதுவே மனதிற்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா மனதளவில் நீங்கள் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளை சரியாக செய்து அதில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியுங்க. ஸோ அதற்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுமே ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாங்க. பிற மொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா காஸ்டியூம் டிசைன் பண்ணுறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு பாடகராக இருக்காங்க, சிங்கராக இருக்காங்க, டான்ஸராக இருக்காங்க அப்படின்னா அந்த துறையை சேர்ந்து இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில் நிலைமையானது அமைய போகிறது. எனவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரைடல் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லைனா வந்து ஏதாவது காஸ்டியூம் டிசைன் பண்ணிகிட்ருக்கேன், சிங்கிங்க்கு ட்ரை பண்ணுறேன், இல்லைன்னா டான்ஸிங் பண்ணிகிட்ருக்கேன், சில ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணணும், அதில் எனக்கு நான் நான் போகிற பர்ஃபார்மன்ஸில் எனக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல குழப்பங்களில் இருந்து கொண்டு இருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த துறையை சார்ந்து இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதீதமான நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பார்க்கக்கூடிய வகையிலையும் வெற்றிகளை பார்க்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல கலைத்துறையை சேர்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல முன்னேற்றகரமான சூழலானது உண்டாக போகிறது. நீங்க இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகி நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய வகையிலையோ நிலைமையானது இருக்கின்றது. மேலும் மகர ராசி நேயர்கள் அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்கள் தாங்கள் நினைத்ததை சாதித்து கொள்ள தகுந்த காலகட்டமாகவே இது அமைஞ்சிருக்குங்க. நீங்க இழந்த பதவி நற்பெயர் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் எந்த ஒரு முடிவையும் அவசரப்படாமல் நிதானமாக எடுக்க வேண்டுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள், தொழில்நுட்ப பயிற்சி மாணவர்களுமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய படிப்புல தகுந்த அக்கறை செலுத்தி தேர்ச்சியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. நண்பர்களுடைய படிப்பு விஷயங்கள்ல நீங்களுமே பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல உதவி செய்வீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல நண்பர்களுமே தக்க சமயத்துல உங்களுக்கு சில உதவிகளையுமே செய்வாங்க.
நீங்கள் ஏதாவது சந்தேகங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அதை அவங்க எளிமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீர்த்து வைப்பார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பானது கிடைக்க கொடுங்க. சமூக சேவையில் அதிகமாக ஆர்வம் கொண்டு இருப்பீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் பதினொன்று பௌர்ணமிக்கு பிறகு ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமான முறையிலேயே அமைஞ்சிருக்குங்க. நீங்க கொஞ்சமா முயற்சி செய்தாலுமே அதிக நற்பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே இது அமைஞ்சிருக்கு.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.